Hi children, good morning. Today we are going to see rhyming words.
Yes.
Okay, what are rhyming words? Do you know rhyming words? Do you know rhyming words?
Yes, miss.
Yes. Okay, சொல்லுங்க. Rhyming wordsனா உங்களோட இதுல என்னவா இருக்கும் சொல்லுங்க.
Miss, ending sound same. Same.
Excellent, good. That is the right answer.
Thank you.
Okay. In a rhyme or in a poem, ending sound same.
Yes.
These kind of words called rhyming words. Okay?
Yes, miss.
பார்க்கலாம். இப்போ இது ஒரு நம்ம mother nature poem. Mother nature நான் எழுதி போட்டிருக்கேன் இல்லையா? நேற்று நடத்தணும்ல?
Yes, miss.
எப்படி இருந்துச்சு போயம்?
Miss,
இதுல கூட நம்ம லாஸ்ட் ஸ்டான்ஸாவ்ல எப்படி சொல்லியிருந்தாங்க? ஹார்ட் எல்லாம் வின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொன்னாங்க?
மிஸ், எல்லாத்துக்கிட்டயும் அன்பா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும்.
என்ன மாதிரியான ஃபேஸ் வந்து?
Miss, smiling face.
Very good, smiling face. Kavya, clap பண்ணுங்க.
Thank you, miss.
Smiling faces தான், with smiling face wins the life race அப்படின்னு வந்துச்சுல?
Yes, miss.
Smiling ஃபேஸோட இருந்தா நிறைய ஹார்ட்டை நம்ம என்ன பண்ணலாம்? வின் பண்ணலாம். அப்படி ஹார்ட் எல்லாம் வின் பண்ணாதான் ஃபார்ச்சுனேட் நம்ம டோரை நாக் பண்ணும் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா?
Yes, miss.
சரி வாங்க, ரைமிங் வேர்ட்ஸ்க்கு போகலாம். இப்போ ஒரு லைன், இந்த போம்ல ஒரு லைன், ஃபர்ஸ்ட் லைன் எடுத்துக்கிட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல லாஸ்ட் வேர்டை தான் நம்ம பார்க்க போறோம். rhyming words பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட் வேர்டு தான் பார்க்கணும். ஒவ்வொரு லைன்லயும் லாஸ்ட் வேர்டை பார்க்கணும், சரியா?
Yes.
First லைன்ல லாஸ்ட் வேர்டு என்னது?
Miss, nature.
Nature. Okay, second லைன்ல last word?
Creator.
Creature. Pronounce பண்ணும்போது என்ன சவுண்ட் நம்ம லிசன் பண்றோம்? Nature,
Creator.
Sir, sir. Ending sound are
Same.
First starting sound, beginning sound, நே, create.
Create.
Are the same?
No, miss.
No. Beginning sound டிஃப்ரெண்டா இருக்கும், but ending sound of the words சேமா இருக்கும். Ending sound of the word
Same.
அப்படி பார்த்துட்டு அதை நம்ம rhyming word அப்படின்னு மேட்ச் பண்ணணும். இப்போ நேச்சருக்கு இங்க இருக்கிற rhyming word?
Creator.
அவ்வளவுதான். பரீட்சையில கேட்பாங்க. நேச்சர் கொடுத்துட்டு ஒரு டேஷ் கொடுத்துருவாங்க. நம்ம எந்த வேர்டை எடுத்து அதோட ரைமிங் வேர்டுன்னு போடணும்.
Creator.
Clear?
Yes, miss.
Okay, we have to move. Tree, third line, tree.
Tree.
Fourth line?
Free.
Tree.
Free.
Tree.
Free.
Rhyming word. ஓகேவா? Okay, fourth line, sorry, fifth line.
Bird.
Heart.
ஓகேவா?
Yes, miss.
Rhyming word, bird, herd. These are rhyming words. Rhyming words ending sound சேமா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Okay Mahesh, stand up. Rhyming வேர்ட்னா புரிஞ்சுச்சா மகேஷ்? சொல்லுங்க, what are rhyming words?
Miss, கடைசியில் இருக்கிற சவுண்ட்ஸ் தாங்க மிஸ் rhyming word.
கடைசியில இருக்கிற எப்படி இருக்கணும்?
சவுண்ட்ஸ் மிஸ். மிஸ், சேமாக இருக்கும்.
சேமா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற வேர்ட்ஸ் நம்ம என்னன்னு சொல்லலாம்?
மிஸ்.
ஓகே சொல்லு, நான் கேக்குறவங்க மட்டும் சொல்லுங்க. கௌதம் சொல்றீங்களா?
மிஸ், கடைசியாக இருக்கிற வார்த்தை மிஸ் ஒரே மாதிரி இருக்கணும் மிஸ். மிஸ், ரெண்டாவது ஒரே மாதிரி இருந்தா தான் miss rhyming words.
Okay, good. Dharani, rhyming வேர்ட்ஸ்னா என்னன்னு புரிஞ்சது?
மிஸ், கடைசியில் இருக்கிற சவுண்ட்ஸ் வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க மிஸ் rhyming word.
சொல்லுங்க. Super. ஒரு லைன்ல, ஓகே, ஒரு லைன்ல கடைசியில இருக்கிற வார்த்தையில இருக்கிற சவுண்ட்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். தர்ணேஷ், ஓகேவா?
Yes miss.
இங்கிலீஷ்ல பெரிய கிளாஸ்ல கிராமர்ல கண்டிப்பா rhyming words வரும், சரியா? சரி, rhyming வேர்ட்ஸோட ஹோமோஃபோன்ஸ்னு ஒன்று இருக்கு. அதுவும் சேமா இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாமா? ஹோமோஃபோன்ஸ் இருக்கு, rhyming words இருக்கு. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட சேமா இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் குழப்பம் வந்துடும். சப்போஸ் பெரிய கிளாஸ்ல வந்து find out the homophones, find out the rhyming words pair இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிக்க கூடாது. ஹோமோஃபோன்ஸை போயிட்டு rhyming வேர்ட்ஸ்னு டிக் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. அப்போ ஹோமோஃபோன்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சாதானே ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும்.
Yes, miss.
அப்போ ஹோமோஃபோன்ஸ் என்னன்னு சும்மா லைட்டா சொல்றேன். அது கிராமர்ல வரும். அப்போ நாம நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Yes, miss.
சரி, இங்க பாருங்க, நான் நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்றேன். அதை நல்லா லிசன் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஹோமோஃபோன்ஸுக்கும் rhyming வேர்ட்ஸ்க்குள்ள டிஃப்ரெண்ட்டை கண்டுபிடிக்க முடியும். உங்களை தான் நான் கேட்பேன். ஓகேவா? Ready?
Yes, miss.
Okay. Sell, Sell.
Sell. Sell.
Listen பண்ணுங்க. செல், செல்.
Sell. Sell.
Listen பண்ணுங்கன்னு தானே சொன்னேன். ரிப்பீட் ஆஃப்டர் மீ சொன்னா தான் நீ திரும்பி சொல்லணும். No, no. Listen only. Okay. Sell, sell. No, no. Listen.
Yes, miss.
Okay. Now, tree, Free.
Free.
Nature, creature. Okay?
Yes, miss.
In this case, the total word sound, total sound similar. Total sound Whole sound சேமா தான் இருக்கும்.
Similar.
செல், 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 செல். இதுவும் இஸ் செல்லு தான், இதுவும் இஸ் செல் தான். செல், செல். இதுவும் நோ தான், இதுவும் நோ தான். No, no. டோட்டலா சவுண்ட் ஃபுல்லாவே சேமா இருக்கும். ஸ்பெல்லிங் டிஃப்ரென்ஸா இருக்கும், மீனிங்ஸும் டிஃப்ரென்ஸா இருக்கும். Different spelling, different meaning, but sound same. இதுதான் ஹோமோஃபோன்ஸ். சரியா? புரிஞ்சுதா?
Yes.
டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் இருக்கும், டிஃப்ரெண்ட் மீனிங் கொடுக்கும், பட் சவுண்ட்ஸ் எல்லாம் டோட்டலா சேமா இருக்கும்.
Same.
இது வந்து homophones. Okay?
Yes, miss.
இப்ப rhyming words அப்படின்னா இங்க பாருங்க, டி, இ.
E.
நம்ம சவுண்ட்ஸ் பேப்பர்ல படிச்சோம்ல?
Yes, miss.
இது சொல்லுங்க.
E.
Okay, இங்க லிசன் பண்ணுங்க. இங்க ஸ்டார்டிங் சவுண்ட், பிகினிங் சவுண்ட் என்னன்னு இருக்கு? டிர். Ending sound இங்க என்னன்னு இருக்கு?
E.
இங்க டிர்ன்னு இருக்கு, இங்க ஃபுல்னு இருக்கு. பிகினிங் சவுண்ட் சேமா இருக்கா?
No, miss.
வித்தியாசமா இருக்குல்ல? பட் எண்டிங் சவுண்ட் சேமா இருக்கு.
Same.
இதுவும் மீனிங் வேற தான் கொடுக்கும், சரியா? ஆனா எண்டிங் சவுண்ட் வந்து சேமா இருக்கும், பிகினிங் சவுண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த கைண்ட் ஆஃப் வேர்ட்ஸ் தான் நம்ம என்னன்னு சொல்லணும்?
Rhyming words.
Differentiate புரியுதா?
Yes, miss.
Rhyming words எதுன்னு கண்டுபிடிக்க சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களா?
Yes, miss.
Nature, creature. நேன்னு இருக்கு, இங்க கிரியேன்னு இருக்கு. ரெண்டும் ஆரம்பிக்கிற சவுண்ட் வேற வேற மாதிரி இருக்கு. முடியிற சவுண்ட் தான் என்னன்னு இருக்குது?
Same. Same.
இந்த என்ன சவுண்ட் சொல்லுங்க.
Sure.
இது இப்ப புரிஞ்சுதா rhyming word?
Sure. Yes, miss.
அவ்வளவுதான். போயம் கொடுத்தா rhyming words கண்டுபிடிச்சிடலாமா?
Yes, miss.
Okay.